கூகுளில் போயிட்டு டிஎன்இபி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக வர்ற வெப்சைட்டு டான்ஜியாகோ அப்படிங்கிறதுல டைப் பண்ணுங்கள். அடுத்தது அதுலேயே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கன்சியூமர் சர்வீஸ்ன்னு இருக்கும். அதில் ரெண்டாவதாக இருக்க கால்குலேட் அப்ளிகேஷன் சார்ஜஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இதில் select the type of application அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். இதில் நியூ சர்வீஸ் கனெக்ஷன், அடுத்து டேரிஃப், என்ன மாதிரியான டேரிஃபு, வீட்டுக்குன்னா டொமஸ்டிக் காமன் சப்ளைன்னு டைப் பண்ணுங்கள். அடுத்து யார் ஓனர் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம யார் அப்ளை பண்ணுறது, ஜெனரல் பப்ளிக். அடுத்து சிங்கிள் ஃபேஸா த்ரீ ஃபேஸா, சிங்கிள் ஃபேஸ். அடுத்தது எத்தனை கிலோ வாட்ஸ் அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து சிங்கிள் ஒன்றே ஒரு கிலோ வாட்ஸ் மட்டும் டைப் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓவர் ஹெட்டாக அண்டர் கிரவுண்டா அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. சப்மிட் கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் கீழே நம்ம கொடுத்த டீட்டெயிலாம் வரும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவாகும், நம்ம பணம் கட்ட வேண்டியது எவ்வளோ பணம் கட்டணும் அப்படிங்கிறது வரும். மீட்டருக்கு எவ்வளோ, சிசி டெபாசிட் எவ்வளோ, டெவலப்மெண்ட் சார்ஜஸ் எவ்வளோ, சர்வீஸ் கனெக்ஷன் சார்ஜஸ் எவ்வளோ, ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு எவ்வளோ. புரியும்னு நினைக்கிறேன். Thank you.